வணக்கம் மக்களே, நம்ம இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலை கோயிலில் தான் இருக்கோம். நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலை கோயிலில் பார்த்தீங்கன்னா பலரும் அறியாத சன்னதிகள் நிறைய இருக்குது. அதுலேயும் ஒரு சில சன்னதி பற்றி நீங்கள் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த சன்னதிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலை கோயிலில் தான் இருக்குது. அதில் ஒரு சன்னதி பார்த்தீங்கன்னா காலபைரவர் சன்னதி. இந்த சன்னதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலை கோயில் உள்ள என்ட்ரி ஆனோடனே வல்லாள மகாராஜா கோபுரம் இருக்குது. அது லெஃப்ட் சைடில் தான் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொன்னால் பிரம்ம தீர்த்தம் கரை ஓட்டின மாதிரி தாங்க இருக்குது. பைரவர் சிவனின் ரூபம், காலபைரவர் சனியின் குருவாகவும் 12 ராசிகள், 8 திசைகள், பஞ்சபூதங்கள், நவகிரகத்தையும் காலத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர் இந்த காலபைரவர். அது மட்டும் இல்லைங்க, இந்த காலபைரவர் சன்னதி சுற்று பிரகாரம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. நம்ம இன்னைக்கு பூரா உட்காந்து பார்த்து கொண்டே இருக்கலாங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த காலபைரவர் சன்னதியில் ஒரு அதிசயம் ஓவியம் இருக்குது. என்னது அதிசயம்? அட ஆமாங்க, இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி கொட்டுற மாதிரி இருக்கும். நம்ம எந்த திசையிலேருந்து பார்க்குறோமோ அந்த திசைக்கு ஏற்ற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் இது அதிசயமாக அற்புதமானு தெரில, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அடுத்த முறை இந்த சன்னதியில் பாருங்கள். இந்த சிலை பார்த்தீங்கன்னா ஒரே கல்லானது, 6 அடி உயரம், 8 கைகளில் ஆயுதம் ஏந்தி கபால மாலையுடன் காட்சி தருகிறார். தரையில் திரை சந்திரனுடன் இருக்கிறார். திஷ்டி பயம் நீங்கள் இவரை வணங்கிக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் தேய்பிறை அஷ்டமி நாட்களிலும் ஞாயிற்றுக்கிழமையில் 4 6 ராகு காலத்திலும் இவரை வணங்குவது தனி சிறப்பு. இப்போ நம்ம காலபைரவரை தரிசனம் பண்ணிக்கலாம் வாங்க.
అయిపోయిందా కలపండి. ఇంకో వేరే.
ఎట్లా వాటర్ నేను ఎక్కడ పోతే అట్లనే ఫేస్ చేస్తుంది.